அப்பா பிதாவே, உமது மகன் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தினால் இந்த ஜெபத்தையும் ஜெப நேரத்தையும் எங்கள் வீட்டையும் எங்கள் வீட்டிலுள்ள அனைவரையும் வீட்டில் உள்ளே உள்ள எல்லா பொருட்களையும் வெளியே உள்ள பொருட்களையும் எங்கள் வாகனங்களையும் நாங்கள் தினமும் மேற்கொள்ளும் பயணங்களையும் நாங்கள் சுவாசிக்கும் காற்றையும் குடிக்கும் தண்ணீரையும் உண்ணும் உணவையும் நாங்கள் உடுத்தும் உடைகளையும் எங்கள் சொல், செயல், சிந்தனைகள் அனைத்தையும் உமது பரிசுத்த இரத்த கோட்டைக்குள் வைத்து பாதுகாத்ததற்காக நன்றி. துதி, கனம், மகிமை, மாட்சி, நன்றி, ஆராதனை இவை யாவையும் உம் ஒருவருக்குதான் ஆண்டவரே. அவற்றை உமக்கே செலுத்துகிறேன். இந்த ஜெபத்தை உமது பாதத்தில் தாழ்மையாக வைக்கிறேன். எங்கள் ஜெபத்தை ஏறெடுத்ததற்காய் நன்றி. இந்த ஜெபத்தை உமது மகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.